தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல், உண்மையுள்ள தேவன் இஸ்ரவேலே நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்று. இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இன்னைக்கு நமக்கு இங்கே ஒரு சம்பவம் கொடுத்துருக்கிறாங்க. இந்த சம்பவத்திலிருந்து இந்த வேத வசனம் நம்ம வாசித்தோம் இல்லையா, அதற்கும் இந்த சம்பவத்திற்கு என்ன ஒற்றுமை அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சு நம்மளுடைய தேவன் உண்மை உள்ளவர் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்கல்ல, அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நம்ம கண்டறிய போகிறோம். இன்னைக்கு இந்த சம்பவத்தில் சொல்லப்பட்ட நபரை குறித்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர்னால நடக்க முடியாது. அவருடைய தகப்பனார் போரில் இறந்து போனாங்க. அவருடைய தாத்தாவும் போரில் இறந்து போன ஒரு நபர். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சொந்த பந்தங்கள் இருந்ததாக அங்கு தெரியவில்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முக்கியமாக நடக்க முடியலன்னு சொன்னதுனால அவர் ஒரு முடவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இருந்த இடத்தினுடைய பேர் வந்துட்டு லோ தெபர் அப்படின்ற இடம். அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா மேய்ச்சலற்ற இடம் என்று பொருள். அந்த பெயருக்கான சரியான அர்த்தமாக இந்த இடமும் அப்படிதான் இருந்துச்சு. இப்படிப்பட்ட பிரபலமற்ற வேதாகமத்தில் யாராலையும் கண்டுகொள்ளப்படாத ஒரு நபர் தான் இந்த மேவி போசெத் அப்படின்றவரை நம்ம குறித்து பார்க்குறோம். இன்னும் சில பேருக்கு இது ஒரு வேளை புரியாமல் இருக்கலாம். இது யார் அப்படின்னு சொன்னால், ஆமாங்க, யோனாத்தானுடைய மகன் என்பதை நாம் பார்க்கின்றோம். குறிப்பாக சொல்லணும்னா இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி, சவுலினுடைய முதலாம் இஸ்ரவேலுடைய ராஜாவினுடைய பேரன்தான் இந்த மேவிபோசேத். இவரால் நடக்க முடியாது, காரணம் இவர் ஒரு மூடன் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது எப்படி மூடன் ஆனார் அப்படின்னா, இவங்க எருசலேமிலேருந்து தப்பிச்சு ஓடும்போது அவங்களுடைய தாதி பெண் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களை தூக்கிட்டு போகும்போது இந்த குழந்தைய தெரியாமல் கீழே போட்டுடுறாங்க. அதனால் இவங்களுக்கு என்ன ஆயிருது அப்படின்னா, இந்த கால்னால நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை அங்கே ஏற்படுகிறத நம்ம பார்க்கின்றோம். இதுதான் இவரை பற்றி வேதாகமத்தில் சொல்லப்பட்ட தகவல்கள். இதற்கும் நம்ம வாசித்த வசனத்திற்கு என்ன தொடர்பு அப்படின்னா, சவுல் ராஜா தாவீதை கொலை செய்ய நினைத்த போது யோனத்தான் என்ன பண்ணாரு, தாவீதுக்கு அடைக்கலம் கொடுத்திருந்தார், அவனை பாதுகாத்தார் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்கின்றோம். இப்போ தாவீது ராஜா என்ன பண்றாங்க அப்படின்னா, சவுலுடைய குடும்பத்தில் யாராவது உயிரோடு இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டார். அப்போ கேட்கும்போது இந்த மேவி பெசாத் அப்படின்ற ஒரு மார்த்தம் தான் என்ன பண்றாரு, உயிரோட இருக்கிற சம்பவத்தை அவர் கேள்விப்படுறார். உடனே அந்த முடவனான மேவி போசாத்தை அவர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய பந்தியில் அமர சாப்பிட வைக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் இழந்து போன அந்த இடத்தை அவருக்கு என்ன பண்றாரு, பெற்று தர்றாரு. இப்போ அவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறி போனது என்பதை பார்க்கிறோம். முக்கியமாக இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, தாவீது யோனத்தான் செய்த நன்றியை மறக்கவில்லை என்பதை நாம் பார்க்கின்றோம். அதனால் என்ன பண்ணுறாரு, திரும்ப அவருடைய பையனை அங்கே பாதுகாக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம். ஆமாங்க, இதே போல தான் அநேக வேளைகளில் நாம் நன்றியற்றவர்களாக இருக்கும்போது கூட தேவன் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கின்றார். நாம் பாவம் செய்து தேவனை விட்டு வழி விலகி போனதுக்கு அப்புறமும் கூட அவர் நம்மை நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். அது மாத்திரம் கிடையாது, அந்த சமயத்தில் கூட நம்மளை மறக்காமல் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கிற ஒரு தெய்வமாக தான் பிதாவாகிய தேவன் நமக்கு இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்திரீயானவள் தன் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் என்ன பண்ண மாட்டேன், உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை தேவன் வாக்குத்தத்தமாக நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த உலகத்தில் அவர் படைக்கின்ற அனைத்து சிருஷ்டிகளையும் அவர் நினைத்திருக்கிறார் என்பதற்கு உன்னதமான சான்று என்ன தெரியுங்களா? தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை நமக்காக இந்த பூமியில மறிக்க கொடுத்து நம்மளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய குமாரனையே கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மளை மறந்து போகவில்லை என்பதற்கு இதை விட மிகப்பெரிய ஒரு சான்று ஒன்று இருக்கும் என்று சொன்னால் இல்லை என்பதுதான் என்னுடைய பதில். இதுதான் மிகப்பெரிய ஒரு சான்று. அவர் நம்மளை எப்போதும் மறக்கக்கூடிய தெய்வமாக இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்ம பாவம் செய்து வழி விலகி இருந்தாலும் கூட நம்ம திரும்பி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் நம்மளை அரவணைச்சு நம்மளை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு தெய்வம்தான் நம்மளுடைய பிதாவாகிய தேவன். எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் நம்மளை நேசிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்க. அப்படிப்பட்ட ஒரு அன்புள்ள பிதாவாகிய தேவனை தான் நம்ம வச்சிருக்கிறோம். அதை நம்ம முழுமையாக புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் பிதா எவ்வளவு அன்புள்ளவராக நம்மை நேசித்திருக்கிறார், நமக்காக அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்கிறார் அப்படின்ற விஷயத்த நம்ம புரிந்து கொள்ள முடியும். பிதாவாகிய தேவன் நமக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். நாம் அவருக்கு உண்மையாக இருக்க பழகுவோம், அவருக்காக வாழ்வோம். இன்றைக்கான மருத்துவ செய்தி, வேப்ப மரம். வேப்ப மரத்தில் இருக்கிற அத்தனையுமே பயனுள்ளதாக தான் இருக்கின்றதை பார்க்குறோம். உதாரணமாக சொல்லணும்னா வேப்பெண்ணெய், அதை நம்ம குடிக்கும்போது கீரி பூச்சி சாகுன்றது சொல்லுவோம். வேப்பெண்ணெயை தலைக்கு தேய்க்கிறது ரொம்ப நல்லது அப்படின்ற விஷயத்த சொல்லுவோம். இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் வேப்ப மரத்தினுடைய இலையில ஆவி பிடிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத பார்க்குறோம். வேப்ப இலையை மூஞ்சிக்கு என்ன பண்ணலாம், அரைச்சி போட்டால் பிம்பிள்ஸுக்கு அதுக்கெல்லாம் ஆரோக்கியம் அப்படின்றத பார்க்குறோம். சில பேர் தலைக்கு தேய்ச்சி குளிப்பாங்க, அது ரொம்ப ஆரோக்கியம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே ஒரு பயனுள்ளதாக இருக்குது. எனக்கு ஸ்பெஷலாக அதில் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வேப்ப மரத்தினுடைய கட்டையை கறிக்கட்டையாக மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அந்த கறிக்கட்டையை தூளாக மாற்றி நம்ம பல் விளக்கும் போது நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இந்த புண்ணெல்லாம் நமக்கு ஏற்படும் போது சுகர் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், இந்த க சார்கோல்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், நம்ம இந்த கறித்தூள் என்ன பண்ணலாம் அவர்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அது முற்றிலும் பரிபூர்ண சுகத்தை கொடுக்கின்றதை பார்க்குறோம். ஸோ இப்படிப்பட்ட மருத்துவ பயனுள்ள வேப்ப மரத்தினுடைய பயன்களை நாம் அனுபவித்து தேவனை மகிமைப்படுத்துவோம். மீண்டும் நாளைக்கு தெய்வீக ஆற்றலில் உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.